வணக்கம். Natrinai யின் 447வது செய்திச் சேவை. ஆகஸ்ட் 12, 2016 ஆடி மாதம் 28ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிவளம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். சேலம் உருக்காலையை தனியாருக்கு தாரை வார்க்க அனுமதிக்க மாட்டோம் என அமைச்சர் MC Sampath தெரிவித்துள்ளார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் பெயர் மாற்றத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் வீரமணி, தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் பண்ருட்டி வேல்முருகன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். நடப்பாண்டில் திருப்பூர், திருவள்ளூரில் ரூபாய் 57 கோடியே 26 லட்சத்தில் நீதிமன்ற கட்டிடங்கள் கட்டப்படும் என முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். தமிழகத்தின் மத்திய பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மரபியல் தரம் வாய்ந்த மற்றும் உயர்தர மர விதைகள் வழங்கும் அவசியத்தினை கருத்தில் கொண்டு திருச்சியில் நவீன வன மரவிதை மையம் ஏற்படுத்தப்படும் என்று முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். சர்க்கரை ஆலைகள் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக விவசாயிகளுக்கு பெற்றுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். உள்ளாட்சித் தேர்தலில் குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்களுக்கு சீட் கொடுக்கக்கூடாது என திமுக, அதிமுக கட்சி மேலிடங்கள் முடிவெடுத்துள்ளதால் அக்கட்சி நிர்வாகிகள் கலக்கமடைந்துள்ளனர். இந்திய செய்திகள். இஸ்ரோ முன்னாள் தலைவர் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் கர்ப்பிணி பெண்கள் பேறுகால விடுமுறையாக இனி 26 வாரமாக விடுப்பு எடுக்கலாம் என்ற மசோதாவை மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள நீதிமன்றங்களில் மொத்தம் 2.18 கோடி வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும், இதில் 22 லட்சம் வழக்குகள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நிர்பயா நிதிக்கு மத்திய அரசு ரூபாய் 200 கோடி ஒதுக்கியுள்ளது. பாரதிய ஜனதா பெண் அமைச்சர்கள் வரும் 18ஆம் தேதி எல்லைப் பகுதியில் உள்ள ராணுவ முகாம்களுக்கு சென்று ராணுவ வீரர்களுடன் ரக்ஷாபந்தன் விழா கொண்டாடுகின்றனர். தாய்மார்களை குழந்தை பெற்றுத்தரும் இயந்திரமாக பார்க்காதீர்கள் என்று மத்திய அரசை கனிமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். தற்போதைய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி என்ன பேசினாலும் அது சர்ச்சையாகிவிடும் என ரிசர்வ் வங்கியின் கவர்னர் ரகுராம் ராஜன் தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமிய மத போதகர் ஜாகிர் நாயக்கின் நடவடிக்கைகள் நாட்டு நலனுக்கு எதிராக உள்ளன என்று மத்திய அமைச்சர் முக்தர் அப்பாஸ் நக்வி கூறியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சி MLA Kartar Singh Tanwar ரூபாய் 130 கோடி கருப்பு பணம் சேர்த்திருந்தது வருமான வரித்துறையினரின் அதிரடி சோதனையில் தெரியவந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே மோட்டார் வாகன திருத்த மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது. அயல்நாட்டுச் செய்திகள். லண்டன் மென்சா அறிவுத்திறன் தேர்வில் உலகின் தலைசிறந்த விஞ்ஞானிகளை விட அதிக மதிப்பெண்கள் எடுத்து இந்திய வம்சாவளி மாணவன் சாதனை படைத்துள்ளார். மத்திய சீனாவில் உள்ள டான்யாங் மின் நிலையத்தில் வெடி விபத்து ஏற்பட்டதில் குறைந்தது 21 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று சீன ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன.
போர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்ட 100 தொழில்நுட்ப கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இந்தியாவின் பிரேம்ஜி, சிவ் நாடார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். சர்ச்சைக்குரிய தென்சீன கடல் பகுதியை நோக்கி நடமாடும் புதிய ராக்கெட் லாஞ்சர்களை வியட்நாம் நகர்த்தி வருவதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் 2982 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 52 ரூபாய் 10 பைசா. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஜூன் காலாண்டில் கடும் நஷ்டத்தை சந்தித்துள்ளது. ரூபாய் 1450 கோடி அளவுக்கு நஷ்டம் அடைந்துள்ளது. தனியார் வங்கியான சிட்டி யூனியன் வங்கியின் ஜூன் காலாண்டு நிகர லாபம் 11% உயர்ந்து ரூபாய் 124 கோடியாக இருக்கிறது. ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் நிறுவனம் விதிமுறைகளை புறக்கணித்து முழுமையான சேவை அளிக்க உள்ளதாக தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் கூட்டமைப்பு தொலைத்தொடர்பு துறைக்கு புகார் அளித்துள்ளது. சர்வதேச அளவிலான தகவல் தொழில்நுட்ப சேவை நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனம் அமெரிக்காவில் அதிக மதிப்பு கொண்ட 100 நிறுவனங்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. டாடா கெமிக்கல்ஸ் நிறுவனம் தன்னுடைய யூரியா பிரிவை யாரா பெர்டிலைசர்ஸ் நிறுவனத்துக்கு விற்றுவிட்டது. இந்த இணைப்பின் மதிப்பு ரூபாய் 2670 கோடி ஆகும். விளையாட்டுச் செய்திகள். ரியோ ஒலிம்பிக் பேட்மிண்டன் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் இந்திய ஜோடி ஸ்மித் ரெட்டி, மானு அட்ரி இந்தோனேசிய ஜோடியிடம் தோல்வியடைந்தது. குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சிவா தப்பா கியூபாவின் காரா சானாவிடம் 0-3 என்ற செட்டுகளில் தோல்வியுற்றார். பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சித்து முதல் போட்டியில் வெற்றி பெற்றார். இந்தியா நெதர்லாந்து அணிகள் மோதிய ஆண்கள் ஹாக்கி போட்டியில் நெதர்லாந்திடம் இந்திய அணி 2-1 என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்தது. வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பாம்பயாலா தேவி தோல்வியடைந்தார். குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்ற இந்திய வீரர்களது ஜெர்சியின் பின்பக்கத்தில் இந்தியா என பெயர் பொறிக்கப்படாதது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் புகழ்பெற்ற முன்னாள் வீரர் ஹனீப் முகமது கராச்சியில் காலமானார். ரியோ ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப்பட்டியலில் 5ஆம் நாளின் முடிவில் அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. திரைச்செய்திகள். ஜி.வி. பிரகாஷ் கைவசம் கிட்டத்தட்ட 8 படங்கள் உள்ளன. இந்நிலையில் இவர் நடிக்கும் புதிய படத்தில் சரத்குமார் முக்கிய வேடத்தில் ஜி.வி. பிரகாஷுடன் இணைந்து நடிக்கவிருக்கிறார். கோச்சடையான் படத்தை தொடர்ந்து காதல் கலந்த காமெடி படம் ஒன்றை இயக்க திட்டமிட்டிருக்கிறார் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இத்துடன் Natrinaiயின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.